வேண்டும் அல்லவா?
ஒரு குழந்தையாவது இருக்குமா அப்படின்னு சொன்னோடனே, எப்பொழுது சொன்ன சொல்லை பங்கப்படுத்தி பேசினாயோ இன்று முதல் உன்னோடு நான் வாழ முடியாது என்று ஆற்றிலே இறங்கி ஆறாறு நீராக மாறி
இருக்குமான்னாரு. பேசினாயோ வாழ முடியாது. இறங்கி நீராக போய்விட்டார்கள்.
அப்ப தாய் யாரு?
தாய் கங்காதேவி, தந்தை சந்திர மகாராஜ்.
என் தந்தை சந்தன மகாராஜா.
ஆமாங்க.
என்னுடைய நாமதேயம்
ஆமாங்க ஐயா, வீழ்வாத்தியார் என்று நினைப்பார்கள்.
புரிகிறதா?
அப்படியா இருக்கட்டும் ஐயா.
தற்போது அஸ்தினாபுரத்திலே துரிய நிலத்திலே வாழ்ந்து வரும்.
ஆ ஆமா, வாழ்ந்து வரீங்க.
புரிகிறதா?
ஆமாங்க.
எங்கிருந்து வர
உங்களுடைய பேரப்பிள்ளை துரை துரியோதன மகாராஜா மறுபடியும் உத்தரவுங்க.
கோபால கண்ணன் வைகுண்ட வாசன் கமல கண்ணன் பரந்தாமன் வந்தார் அல்லவா?
டேய் மாகா.
பட்ட பட்ட விட்டு போனோம்.
யாருக்கு கண்ணா?
யாரு
யார் கோகுலம் போடக்கூடிய கோபாலக்கண்ணன்?
போற்றி வணங்கக்கூடிய தெய்வம் கோபால கண்ணன் பரந்தாமன் பச்சைமேனி பச்சை திரு மேனியோர் வந்திருக்கின்றார் என்றால் அவரை வரவேற்க
தெரியும்? சரி ஐயா, மேரியோர்.
யார் இவனா? பச்சை திருமேனியா? இவனா பச்சை திருமேனியா?
நான் இல்ல, அவர் அவரு அவரு பகவான் பகவான்.
பச்சை யார் பகவான்?
அந்த கேள்வி வந்தாரு இல்லையா?
அந்த இடையன் பகவான் இல்லை, அந்த இடையன்.
ஆமா, என்ன நீங்க? ஆ ஆ என்ன? ஆ
ஏய் பகவான் பகவான்
அது என்ன பகவான்? பகவான்.
அந்த கேள்வி வந்து ஏமாத்திக்கிறீங்க.
டேய், உன் அச்சாதான் கேவனுக்கு பயம் போறாங்க கண்ணா.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆகையால் பஞ்ச பாண்டவன் கூட நாட்டை கேட்டான்.
நாட்டை கேட்டார்.
நாட்டை கொடுக்காமல் யுத்தத்திற்கு வருகிறேன்.
உண்மைதான்
கரத்தை தந்துவிட்டோம் அல்லவா?
உண்மைதான்பா.
ஆகையால் நீங்க நல்ல ஜோதிடத்தை பார்த்து நல்ல மனதுடன் சொல்லுவேன்.
பார்த்து அவ்வளவுதான். ஏண்டா பாண்டவர்களை ஈடழிக்க ஏன்னா போருக்கு கை தட்டியாச்சு.
ஆ வீடுக்கு. ஆமா, பலி கொடுக்கலாம்.
ஆயுதங்களுக்கு பலி கொடுக்கணும். ஆயுதங்களுக்கு பலி கொடுக்கணும்னா உதிரத்தாலே சாதத்தை அப்படியே தூவணும்.
ஆ போக வேண்டும்.
அதுக்கு எந்த உயிரை பலி கொடுக்கலாம்?
ஆ பலி கொடுக்கலாம்.
அது ஒரு சாஸ்திரம் பார்த்து சொல்லுன்ற.
சாஸ்திரம் பார்த்து சொல்லி.
ஐவரை கொல்ல சொல்றேன், அதுக்கு ஒரு சாஸ்திரம்.
ஆமா சொல்லு.
குழந்தாய் துரியோதனா, ஐவரை கொல்ல சொல் என்று ஆசரவாசன தூணிலே கை தட்டினாய் அல்லவா?
அண்ணா, கட்டுவிட்டேன்,
அந்த கோபால கண்ணன் பந்தயத்தை நீ கெலிக்கணுமா கெலிக்கூடாது?
கெலிக்க வேண்டும்.
அதுக்குதான் ஒரு நாமதேயம்.
அதுதான் சொன்ன
ஆமா, வேற ஒண்ணு இல்லை.
வாங்கி சொன்ன பையன்
போடுவான் போண்டா
ஆ அதான்
நீ பயப்படாத.
ஏய் ஏய் வா.
அதுக்கு தான் ஒரு நல்ல யோசனை, நல்ல ஆலோசனை,
என்னடா நல்ல யோஜனை, அதுக்கு தகுந்த மாதிரி சாஸ்திரம் பார்த்து சொல்ல சொல்றேன்.
நல்ல ஆலோசனை, நல்லது ஒரு நாள் சாஸ்திரம் பார்த்து சொல்லணும்.
சாஸ்திரம் பார்த்து சொல்லலாம்.
ஆ
என்னங்க?
சாஸ்திரம் எனக்கு தெரியும்.
ஆ வேதம், எதிர், சாமம், அதர்வணம் சொல்லக்கூடிய
நான்கு வேதம், யஜுர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தையும் படித்திருக்கிறேன்.
நான்கு வேதம் படித்திருக்கிறேன்.
சாஸ்திரங்களை அனைத்தும் எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனால் இதுவரை நான் யாருக்குமே ஒருத்தர் கூட நான் சாஸ்திரம் சொன்னது
ஆ ஆனா தெரியும், ஆனா சொன்னதில்லை.
தெரியும். நான் எதனா ஒண்ணு சொல்லி அது பலியாம போனா இந்த பாவி தான் சொன்னான், அதனால தான் நான் இந்த கெதி ஆயிட்டேன்ட்டு என் மேல பை சொல்லக்கூடாது.
சொல்லி போனா சொன்னா ஆயிட்டுன்னு கண்டிப்பா உமர் தான் போய் வர சொன்னாங்க.
ஆனால் அதற்கு ஒரு உபாயம் இருக்குது.
அதனால் அதற்கு ஒரு உபாயம்.
ஆமா, அங்க ஒரு ஆள் இருக்கிறான்.
அது என்ன? ஆ ஆ யாரு?
அவன் யாரு? யாரு? யார் சொல்லுவான்? வாயே நான் சொல்லுவாங்க. உட்காரு உட்காரு.
யாரு
உட்காரு உட்காரு.
இரு இரு, எத்திக்கு போடாத.
யாரு?
ஒன்னும் சொல்ல இரு. சாஸ்திரம் அனைத்தும் கற்றிருந்தாலும் இதுவரை என்னோடு வந்து யாரும் சாஸ்திரம் கேட்டது கிடையாது.
ஆமா,
அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கிறான்.
அதுக்கு ஒரு ஆள் யாரு? யார் அதுக்கு ஒரு ஆள்?
சொல்லாதடா ஒரு பண்ண.
யார் அது ஆளா?
ஆடா போடா, ஆடா போடா, போடா.
சொல்லு சொல்லு வெள்ளாடு மேடம் மாதிரி அடிங்க உக்கால போய்.
யாரா?
இல்ல அது அவனா மூடி வச்சுக்கிறாங்க.
என்ன கேக்குறான் என் மச்சான்?
அது யார்?
யார்?
சாஸ்திரம் பார்த்து சொல்லுவா. ஐயோ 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 அப்பா.
யார் இங்க போட்டாங்க வாயில் வெளியே வச்சுன்னு?
ஐயா என்ன என்ன சொல்ற நீ கேட்டுக்கிறியா? அப்பா என்ன சொல்றாரு கேட்டுக்கிறியா?
யார் போட்டாங்க? என்ன
சாஸ்திரம் பார்த்து சொல்லுவான் நீ சாவு அப்படிங்கிறாரு.
சொல்லுவான்? ஆ,
தப்பு இல்லைங்க.
யாரு சாகுன்றா?
நீ சாஸ்திரம் கேட்டு
ஆ,
செத்துரா செத்துரா செத்துரா
உள்ளது
உள்ளதபடியே சொல்லக்கூடியவன் சகாதேவன்.
சகாதேவன்.
எதிரி வந்தாலும் சரி, நல்லவன் வந்தாலும் சரி, கெட்டவன் வந்தாலும் சரி, நல்லவனுக்கு ஒரு சாஸ்திரமும் கெட்டவனுக்கு ஒரு சாஸ்திரமும் பார்க்க போறது கிடையாது.
சரி, ஆமா, கிடையாது.
நீதி நியாயத்தோடு தர்ம சாஸ்திர பிரகாரம் யார் வந்து கேட்டாலும் சாஸ்திரத்தை உள்ளது உள்ளதுபடியே சொல்லக்கூடியவன் சகாதேவன்.
அவனுக்கு எதிராளி என்ன ஆச்சு சொல்லுவானா?
நீ போய் கேட்டா கூட சாஸ்திரம் உனக்கு என்ன சாஸ்திரமோ அதன் பிரகாரம் சொல்லுவான்.
ஓ,
சாஸ்திரம் பார்த்து சொல்வான். சாஸ்திரம் பார்த்து சொல்வான் சதுர்மாதம் வேதம் அறிவான். சாஸ்திரம் பார்த்து சொல்லுவான்.
கிடையாது.
ஆனால் நாம் விட்டோம்.
ஆ
அவர் வாண்டு போய் நம்ம கெஞ்ச கூடாது.
தாத்தா போவேன் ஐவரை கொல்லாதே.
ஆ
நான் வெற்றி பெற்று வருகிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆனா ஒண்ணு, பாண்டவர்கள்
என்ன?
ஆதியா
முதல் பிறந்த நால்வரை தவிர சகாதேவன் தன்னந்தனிமையாக சாஸ்திர பீடத்தில் இருக்கும் பொழுது பக்குவமா நிப்பானும்.
ஆமா இருக்கும்போது ஆமா
அதுக்குன்னு ரதத்தெல்லாம் போட்டிக்கின்னு ஆளெல்லாம் கூட கூட்டின்னு போனீங்கன்னா துரியோதன சண்டைக்கு வந்துட்டான்னு பீமா மண்டை ஓடிச்சிருவான் கத்தி எடுத்து.
அதான் ஐ மண்டிய பழக்கச்சிருவான். இன்னைக்கே நாளைக்கு போறது இன்னைக்கே போற மாதிரி இருக்கும்.
நாளைக்கு போற மாதிரி விதி எழுதி வச்சுதானே.
இல்ல சொல்றேன்
ஏய் ஏண்டா
ஆகையால்
ஐயா, அது தெரியுமே.
யாராலும் சாவு எனக்கு கிடையாதுடா. அப்பேற்பட்ட ஆள் நான்.
அது உனக்கு எங்க சாவ வரும்போது அதான் மண்ணிலே செஞ்சுட்டாங்க.
இந்த மண்ணுக்காகவே பிறந்த ஆள் நான். டேய் பெரும் தெரியுமே நான் தான் நகரேன்.
ஊருங்க இது வந்துதான். அதான்
இல்ல
படுகலஸ்டா அப்படியே கல்லா இருக்க வேண்டியதான்.
கல்லா இருக்கட்டும், கல்லா இருக்கணும்.
ஆ
நாங்கள் ஒரே உணா நாங்க.
இல்ல அவங்க அறுத்துருவாங்க மத்தியம்.
ஆ ஏண்டா அவங்க தான் கூத்தே வச்சுக்கிறாங்க, கூத்து நடத்துறாங்க அவங்க.
அதான் சொல்றேங்க.
அப்ப படுகை வச்சு மொத்தம் அவங்களே அடக்க போறாங்கன்றியா?
அப்படின்னு வேற என்ன பண்ண போறாங்க? எதுக்கு ஓட்டிக்கிறாங்க?
குழந்தை வெற்றியோடு சென்று வா.
சண்டைக்கு போய் வா.
தாத்தா போயாரியா?
நீ கூட டேய் என்ன பேரன் அந்த விடையை பெற்றுட்டா போக வேண்டியதானே.
போய் வரியா தாத்தா? அதான் தாத்தா பார்த்து உஜாரு.
வரட்டுமா? பத்திரம் பேரனை பார்த்துக்கோ.
ஆ பார்த்து முன்னாடி போய் போற.
எங்கடா போயிட்டு போறேன்.
ஐயோ நான் பார்த்துக்கிறேன், நீ போயிடாத. நான் இருக்கிற வரையும் அவர் கூடயே தான்.
ஏய் யாருயா
பொண்ணு தர நிக்கிறாரு. அது அங்க.
பெருமை கேட்பனா?
ஆ மகாராஜா பகையாளியிடம்.
ஆஹா ஏண்டா நாம் செல்வதோ சாஸ்திரம் கேட்க செல்ல போகிறோம்.
ஆமாங்க, பத்துக்கு எத்தனை நாள் ஆகுமா?
போய் எத்தனை நாள் ஆகுமா வரத்துக்கு?
வருவோமா வரமாட்டுமா?
இல்ல அங்கே பூடு ஒன்றியா?
இல்ல ஊ நேரம் அந்த மாதிரி இருந்தா என்ன பண்றது?
ஏய் ராஜா, ஐம்பத்தாறு நாட்டு ராஜா.
அதான் அதான்
எவனா அடிக்கு வந்தான்னு வச்சுக்கோ, ஒரு சில்லறை ஒரு பத்து ரூபா நோட்டு சில்லறையா மாத்து.
பத்து ரூபாய் நோட்டு,
அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருபத்தஞ்சு பைசா சில்லறையா மாத்து.
பத்து ரூபாய் நோட்டு எர்சினா வந்தனா
சும்மா கீழே எத்தனை வந்தானே வச்சுக்கோ, நான் உக்காந்து
உன் பொண்டாட்டி நான் போனமா?
இவன் என்னடா சாவு போய் வர்றான்?
என்னடா
இல்ல நான் இல்ல நான் போற நேரத்துல இப்படியா ஒரே ஒண்ணு ஒண்ணு எனக்கு.
மகாராஜா மகாராஜா
ஆ என்னடா ஆச்சு?
என்னடா
சாவு மகாராஜா.
யாரு சாவு?
யார் ஆடப்பா? டேய் டேய் என்னடா சொல்றாடா? வெங்காயத்தை பையன் டேய்
யாரு சாவுன்றப்பா?
மகாராஜா சாவு மகாராஜா.
டேய் நல்லா தான் நினைக்கிற கூத்துக்கலாட்டம் நான் நல்லா தான் நினைக்கிறேன் நான்.
சாவுன்ற டேய்
மகாராஜா சாவு போற மகாராஜா.
அப்படி சொல்லு, சாவுக்கு போறான்
டேய் அழாத சொல்றா டேய் குழந்தா.
மகாராஜா சாவு போற.
ஆ சாவுக்கு போறியா? எப்பேற்பட்ட ராஜா நான் ஒரு வேலையா போறேன்டான்னா என் எதிரில் மாலை தூக்கி கம்னாட்டி.
எங்க போறீங்க மகாராஜா?
டேய் அட அட போகும்போது எப்படி கேக்குறான் பாரு அவன்.
என்னடா போயிட்டு பிடிக்க எப்படிடா கேட்க முடியும்?
போகும்போது எங்க போறேன்னு கேட்பாங்க.
அதனால தான் கேட்குறேன் மகாராஜா.
என்ன கேட்டா
என் என் மொண்டாடிக்கு சென்னு மாமியார் சேர்த்துட்டாங்க.
உன் கொண்டாட்டியே?
சென்னு மாமியார் சேர்த்துட்டாங்க.
அப்ப இவனும் நான் போறா இல்லையா?
உனக்கு நான் மறடா
யாரு பெரிய மாமியாரா?
அடா அட கோமா சத்தியா
ஆகையால் பானுமதி பானுமதி என்று அழைப்பார்.
மா அம்மாக்கு வந்தா.
ஆமாடா,
எப்பா அம்மாக்கு வந்தா திருடுன்னு சொல்லுவாங்க, பொய் சொல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா திருடோ போய் சொல்ல ஊரு கணக்காளுங்க.
ஆண் பிள்ளையா இருந்தால் அந்த விதம், பெண் குழந்தையா இருந்தா
இதுவே பொம்பளை பிள்ளையா இருந்தா நைட்டோ நைட்டா செவராடு குச்சி ஓடி போடுன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி.
நீ எத்தனை செவருமா யாருன்னா?
ஏண்டா
அம்மா இல்லம்மா இல்லம்மா
ஏண்டா செவரு யாரு குதிக்க மாட்டாங்களா?
ஏ ஏ ஏ செவரு மேல கை வச்சா செவரா வீடு போட அப்படியே குடிச்சுங்க.
செவரு தாங்காது.
டேய், என்னை போல் என்னை போல்
இதுதான் பெருமைன்னு சொல்லுவாங்க. அம்மா அழகுன்னு சொல்லு, என்னை போல் மட்டும் சொல்லாதம்மா.
தயவு செய்து காண்டிப்பா.
ஆமா ஆ
நீ என்ன எங்க பாலாஜி போச்சுப்பா, நீ சொல்லி சொல்லி அவன் பாவம் குழந்தை துருபாய் வச்சு போறான்.
வேணா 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 வேணா, தப்பு தப்பு கிடையாது.
ஆமா, ஏனென்றால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து.
ஆமா, ஒரு உலகத்தை பெற்றெடுத்து.